வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்த நண்பர்கள் வணக்கம். பாருங்கன்னா முக்கியமான விஷயம் அது ஹாப்பியாக இருக்கும் பாஜக. என்னென்னா இருபத்தேழு வருஷம் அப்புறம் கிட்டத்தட்ட பாஜக தம்பிங் வெற்றி வந்திருக்கு டெல்லியில். டெல்லினா ஒரு யூனியன் டெரிட்டரி மாதிரி அது ஒரு ஸ்டேட்டாக கொடுத்துருக்கு பாண்டிச்சேரி. எழுபது சீட்டில் கிட்டத்தட்ட நியரஸ்ட்டு ஃபிஃப்டி. என்ன காரணம்னா, காங்கிரஸ் அன்றைக்கி ஆட்சி விட்டு போகும்போது பாஜக வரக்கூடாதுன்னு இந்த ஆம் ஆத்மி அவர் அங்கே உள்ளே ஒர்க் பண்ணவர் தானே காங்கிரஸ்ட்ட, அவர் அண்ணா ஹசாரே மூலியமாக உள்ளே வராரு. அது கடைசியில் காங்கிரஸோட சம்மந்தப்பட்ட ஒரு பார்ட்டியாக வராரு. அவர் ஊழல் பண்ணுறாரு. அண்ணா ஹசாரேட்டன்னு வந்து ஊழல் இல்லை சொல்லிட்டு அப்படி வந்தவராக போய் அந்த சிசே மால் அவருடைய இது கண்ணாடி மாளிகை மாதிரி கட்டணும், அவ்வளோ கோடி செலவழித்து பல நூறு கோடி. அப்புறம் இந்த பதினெட்டு வயசுக்கு மேலே குடிக்க விட்டது இங்கே ஸ்டாலின் அரசு மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணினா அப்போ ஒவ்வொருத்தராக உள்ளே போயிருந்தாங்க. சத்யஜித் அவங்க துணை முதல்வர்லாம். இவரும் கடைசியாக போனார். அப்புறம் ஒரு லேடி அதிசியை வச்சுட்டு போனார். வெளியில் வந்து பார்லிமெண்ட்டில் பிரச்சாரம் பண்ண வந்தார். திருப்பி உள்ளே போனார், வந்தார். அங்கே போகிற கலெக்டிவ் ஆஃப் பீப்புள் தான் டெல்லியில் பல ஸ்டேட்லேருந்து போகிறது வேலைங்க. அப்போ இவர் ப தெரிஞ்சுக்கிட்டாங்க இவர் ஊழல் பேர் வழி. ஆனால் இவர் எதுலையும் ஈடுபடாத மாதிரி இருப்பார் அதுலாம். அப்போ ஊழல் பேர் வழியும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி கரெக்டாக நரேட் பண்ணி கெஜ்ரிவால்னா ஊழல்னு சொல்லி அந்த பத்து வருஷம் ஆச்சு முடிவு கொண்டு வந்தாச்சு. நைன்டி எயிட்க்கு அப்புறம் மறுபடியும் வெற்றி. இதில் பாருங்கள், சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டே சொல்லாமல் ஹரியானா எல்லாம் மகாராஷ்டிராவில் கூட ஏக்நாத் ஷிண்டே சொல்லலையே, எல்லாம் சொல்லாமல் தான் பாஜக வருது. இங்கே அப்படி இல்லை. அதனால இப்போவே பிறக்காத குழந்தைக்கெல்லாம் சேர்த்து திமுகன்னு சொல்லிப்போம், நாங்கள் தான் அடுத்து அடுத்து குடும்ப அரசியல். இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸு செத்து போச்சு எங்கேயும் இல்லாமல், சரியா? அப்புறம் இது கூடி திருமாவளவன் என்னன்றாரு, பாஜக உள்ளே வந்துடும் வந்தாச்சே. இங்கே மட்டும் இல்லை, தமிழகத்துலேயே வரத்தான் போகுது. அதுதான் இப்போ பெரியார்ன்றதுல இனிமேல் ஒரு பொருட்டே இல்லை, அதெல்லாம் கடந்து வந்துட்டோன்னு annamalai சொல்கிறது தான். இவர் இப்போ அதை அடிச்சிட்டு இருக்கார் சீமான். அவர் அடித்ததுனால ஒன்றும் இல்லை. இப்போ அங்கே ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்குள்ளே ஓட்டு வந்திருக்கும். அவங்க வந்து பெருசாக நாம் தமிழர் எதிர்த்து ஒன்றும் பண்ணலை திமுகங்க. ஏன்னா அப்படி நரேட் ஆயிரும்ட்டு அதுலெல்லாம் கில்லாடியாக இருப்பான். அப்போ அங்கே உள்ள லோக்கல் தீகா ஓரியன்ட் மாதிரி வச்சு தான் பண்ணாங்க. கடைசியில் பயந்தான் கொஞ்சம் காசு கொடுத்தாங்க வெற்றி வரணுன்னு. பெருசாக அந்த ஒரு லட்சம் டிஃப்ரென்ஸ்குள்ளே தான் வரும். ரொம்ப யாரும் ஓட்டு போட இந்த மற்ற மாற்று கட்சியிலேருந்துலாம் போடலை. அதிமுகலேருந்துலாம் போன தடவை வந்த மாதிரிலாம் வந்துதான்னு தெரில. அப்போது அந்த நிற்கலை களத்தில். ஸோ இதெல்லாம் வந்து புரிஞ்சு தான் அவங்க இனிமேல் எப்படி திமுக அடிக்கணும், கட்சியிலேருந்து வெளில கொண்டு வரணும், டெல்லி அடுத்து இங்கே தான் யோசிப்பாங்க. ஏன்னா இனி லா இயர் ரெண்டில் தான் பீகார் வருது. அது நிதிஷ்குமார் மோடி கூட்டணி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ எல்லா பக்கமும் ரீஜனல் பார்ட்டி காலி பண்ணிகிட்டே வராங்க. இங்கே ஊழல் இருக்குது, மந்திரி கூட உள்ளே போகிறதுக்கு இருக்குது. ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். ஒன்பது ஒன்றா மார்ச் ஏப்ரல்னு வர ஆரம்பிச்சிடும்.
அதை போட்டு அடி அடி அடித்து அது சொல்லிட்டார் அமித்ஷா, எந்த அளவுக்கு முடியும் அதுக்கேற்ற மாதிரி தான் கிடைக்கும் பாயிண்டெல்லாம் குறிப்பிட்ட மாதிரி. ரயிலில் போகும்போது பெண்கள் நடமாட முடியல, ஈசிஆர் ரோட்டில் போகும்போது ரயிலில் கர்ப்ப பொண்ணு எல்லாம் படத்தில் காமிக்கிறவங்க ஒன்றும் விட மாட்டார். ஏன்னா படத்து சீனில் வந்த ஆட்சி தானே இது, கதை வசனம் எழுதி வந்தவன் சரி படத்தில் நடித்தவன் போட்டு அது அதுதான் இருக்கும். ஷூட்டிங் ஆட்சி மாதிரி ஆட்சியும் அப்படித்தான் நினச்சிப்பாங்க போல. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ராஜேஷ் லக்கானின்னு இப்போ இருந்தார். அவரெல்லாம் முக்கியமான சில ஐஏஎஸ் எல்லாம் மேலே டெல்லிக்கே கூப்பிட்றாங்க. அவங்க அஞ்சு வருஷம் இருப்பாங்களா, இன்னும் எத்தனை வருஷம் இருப்பாங்க தெரியாது. ஏன் இங்கே மின்சாரத்துறையில் இருக்கும்போது இந்த செந்தில் பாலாஜி ஊழல்லாம் அவங்க அப்டேட் பண்ணிடுவார். அங்கே போனால் அவர் பத்து வருஷம் கூட அங்கே இருக்கலாம், இங்கே முப்பது வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் ஆயாச்சு. அப்போ இன்னும் கொஞ்சம் அவருக்கு எடுத்து கொடுக்க முடியும் பாயிண்ட்டை ஊழல் சொல்லலாம். இப்போ உள்ளது அந்த போக்குவரத்து தானே. செந்தில் பாலாஜி இங்கே வந்து அண்ணாமலை சொல்லலையா, அந்த ஒன்று உப்பு சப்பு இல்லாத கம்பெனிக்கெலாம் ஆர்டர் கொடுக்குறாங்க, நொடிஞ்சு போயிடும் இது மின்சாரத்துறை அப்படிலாம் குறிப்பிட்றது இல்லையா? முதல்லலாம் அவங்களுக்கெல்லாம் டெண்டர் கொடுக்குறாங்க, அவங்க அருகதையே இல்லை டெண்டரை கொடுக்குறாங்க, அவங்க பணத்தை போட்டு அவங்க டெண்டர் கொடுக்குற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். இது மாதிரி அதெல்லாம் அதுக்கெல்லாம் உள்ளதெல்லாம் அவர் தான் இருந்திருப்பார் மின்சாரத்துறையில் செக்ரட்டரியாக. இப்போ மேலே டெல்லிக்கு போயிட்டார். இனி அவர் ஓப்பனாக அடிச்சு விடுவார். இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் போயிருக்காங்க முன்னாடியே நீரஜ் மிட்டெல்லாம். ஸோ அதுக்கு அவங்க அவங்க ஏன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் டெல்லியோட தானே, இங்கே வந்து சம்பளம் கொடுத்து டெப் இங்கே இது பண்ணுவாங்க. அப்போது அவங்க வந்து அதை இத்தனை காலம் வச்சுப்பாங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் சீக்ரெட்ஸ்லாம் வெளில வரும், தெரியாதெல்லாம். அதுவும் இல்லாமல் இந்த மணல் கடத்து துறைமுறைக்குள்ளே போனால் அஞ்சு பேர் அவங்க போய் அப்ரூவ் ஆகிட்டாங்க, கலெக்டர்லாம் சொல்லிட்டாங்க. அந்த கேஸ்லாம் வரும். நீ அப்போ இந்த ஊழல் ஊழல் எதிரி இந்த ஒழிச்சு கட்டணும் இவர் திமுக ஒழிப்பேன்னு மோடியே சொல்லியிருக்காரு. எல்லாம் நினச்சிப்பாங்க எல்லாரையும் தொடுறாங்க, திமுக தொடரல. அதுக்கு ஒரு காலம் வந்தாச்சுல இருபத்தாறு, அதெல்லாம் தெரியும். அதுவும் இல்லாமல் அவங்க எண்பது டிக்கெட்டில் செகண்ட் பொசிஷன் வந்திருக்காங்க, அதை எப்படி வின் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. இன்னும் கொஞ்சம் கூட்டணி சேர்த்து, அதுதான் நம்ம அமித்ஷா ஸ்ட்ராட்டஜியும் கூட. ஸோ அதுக்கு இதெல்லாம் வழிவகுக்கும். இப்போ ஒரு காங்கிரஸ்ன்ற விக்கெட்டு முடிஞ்சு போயாச்சு. இப்போ பாருங்கள், யூபியில் இவர் தான் இருக்கார், கும்பமேளா வேறு நடந்துட்டுருக்கு. அவர் ரெண்டாவது தானே வந்துகிட்டே தான் இருப்பார். மகாராஷ்டிரில் முடிஞ்சது. இந்தி கூட்டணி இருக்கிறதெல்லாம் பாருங்கள், தமிழ்நாட்டில் இந்த இந்தி கூட்டணியெல்லாம் காப்பாற்றிட்டு இருக்காங்கன்னா ஏதோ காரணத்தினால உள்ளே இருந்துட்டு அவ்வளோதான். கே கேரளாவில் இருக்குது கம்யூனிஸ்ட் ரெண்டாவது முறை அப்படி வரவே வர இருக்குது, அவ்வளோதான். கல்கத்தா கூட இனிமேல் தெரியாது என்ன ஆகும் next West Bengal next time. அப்படி எல்லாம் வந்து ரீஜனல் பார்ட்டி பூரா காங்கிரஸ் ஒழிஞ்ச மாதிரி அடுத்து ரீஜனல் பார்ட்டி பூரா முடிஞ்சிடும். ஒரு திரிபுராவில் கம்யூனிஸ்ட்டுக்கு பதிலாக செகண்ட் டைம் வந்தாச்சு, வந்து பிஜேபி ஒரிசாவில் வந்தாச்சு. அப்போது ஊழல் இல்லாமல் கொடுக்குறாங்கன்ற நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ வாக்குறுதி கொடுத்தாலுமே வந்து திமுக நிறைவேற்றலை, ஏடிஎம்கே ஓரளவு நிறைவேற்றினாங்கன்ற வேறு ரெண்டு, ஆனால் ஊழல் தான். அப்போ யார் கொடுத்தா நிறைவேறும்? ஏன்னா அவன் சொல்கிறதுனால சொல்ல வேண்டியிருக்கு. பாஜகவுக்கு எகெயின்ஸ்ட் தான், வேறு வழி இல்லை. ஊழல் பண்ணுறதுக்கு பதிலாக நல்லாட்சி கொடுத்து அதை கொடுத்ததுனால பரவாயில்லன்ற மாதிரி இப்போ போக வேண்டியிருக்கு. இப்போ அந்த நிலைமை தான் தி தமிழ்நாட்டிலையும் வரும். ஆனால் சொன்ன வாக்குறுதி வந்துடும். இது இவன் வந்து இவன் இந்துத்துவா வந்துருச்சு, இந்துத்துவா வந்தாச்சு, திருப்பரங்குன்றத்தெல்லாம் வழி எடுத்து கொடுத்துட்டு வழி ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. பெண்கள் விஷயத்தில் பிரச்சனை, படிக்கிற பசங்களுக்கு போதை, இதெல்லாம் போதுமே. இன்னும் இருக்க ஓராண்டு நிறைய தப்பு நடக்கும், வரிசையாக வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அவன் கூட்டணி போட்டு களமாடுறதுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் சரியாக வரும். அது பல அரசியல் வியூக வகுப்பாளர்கள் செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களே ஓப்பனாக சொல்கிறாங்க டிவிலெலாம், நாங்கள் பண்ணத்தான் போகிறோம். ஸோ அதில் அண்ணாவை சொல்கிற மாதிரி தொங்கு சட்டசபை தான் வரும். நீ என்ன தான் கூட்டணி இன்டாக்டாக இருக்குது இல்லை, அதை பற்றி கவலை இல்லை. அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க கூட்டணி எகேன்ஸ்டாக இல்லை வந்துடலாம், திருப்பி திருப்பி அட்டகாசம் பண்ணுறதுக்குன்னா விட மாட்டான். இந்து இந்துக்கள் ஒன்றிணைஞ்சிட்டான். அதனால தான் என்னங்கிறான் இந்து கட்சி பாஜக. அது ஏன் அப்படி எல்லாம் ஒரு சேர டோனில் பேசுகிறாங்கன்னா, இவங்களுக்கு பயம், மற்ற இடத்துல காலியாகிற மாதிரி நம்மளும் காலி ஆகிட்டோம்னா நாற்பது வருஷம்லாம் எந்திரிக்க முடியாது. நீ எந்திரிச்சு என்ன பண்ண போகிற? ஐம்பது வருஷமாக ஆண்டு என்ன பண்ண? இதை தான் திருப்பி பண்ணி எல்லா சந்ததினையும் சமாதி ஆக்க போகிற. அதுக்கு நீ இல்லாமல் இருக்கலாமே களத்தில். அதுக்கு தான் இனி வழி நடக்கும், அதை நோக்கி தான் போகும். அதான் அமித்ஷா வகுத்த அண்ணாமலைக்கான பாதை. அது விரைவில் தெரியும். இப்போ ஒன்பதுனா அடுத்து தமிழத்தை நோக்கி தான் பார்வை இருக்கும். அதில் பல முன்னெடுப்புகள் வரும். பார்ப்போம். இருபத்து நன்றி.